Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்கள் மட்டும் கிடையாதுங்க, ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டு இருக்குங்க. ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான மாதம்னா அது இந்த ஜூன் மாதத்தை சொல்லலாம். ஏன்னா இந்த ஜூன் மாதத்துல நிறைய கிரக மாற்றங்களும் கிரக சேர்க்கைகளும் மிக மிக முக்கியமாக ஆன்மீக ரீதியான நாட்களும் வருது. அதனால இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான மாதமாக கருதப்படுது. இந்த ஜூன் மாதத்துல அப்படி ஆன்மீக ரீதியான ஒரு முக்கியமான நாளானது வர இருக்கு. அதுதான் ஜூன் மாதத்துடைய 10ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விசுவாச வருடத்துடைய ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 27ஆம் நாள் கிழமை அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் ஒரு அதிபயங்கரமான நாளாக வருது. இந்த நாள் அப்படி என்ன அதிபயங்கரமான நாளுன்னு கேட்குறீங்களா? இந்த நாளில் பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி வைகாசி மாதத்துல வரக்கூடிய சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்னைக்கு பிரபஞ்சத்துல ஏற்படக்கூடிய பயங்கரமான மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாற செய்யும். அப்படி மாற செய்யக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சு பயனடையணும். அந்த வகையில கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு நட்சத்திரத்துக்கேற்ப இந்த கிரகங்களால ஏற்படக்கூடிய யோகங்கள் பௌர்ணமியிலிருந்து உங்களுக்கு என்ன செய்யும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் இப்போ என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். உங்களுக்கான பலனை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமியை பற்றி நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இந்த பௌர்ணமி ஒரு சாதாரண பௌர்ணமி கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமியாக இந்த பௌர்ணமி கருதப்படுது. காரணம் என்னன்னா, இந்த பௌர்ணமியில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் ரிஷப ராசியில பயணம் செய்கிறாரு. அதனால இந்த பௌர்ணமி சக்தி வாய்ந்த பௌர்ணமியாக கருதப்படுது. இந்த பௌர்ணமியில ஆன்மீக ரீதியாக பரிகாரங்கள் செய்தால் அது நமக்கு உடனே பலிக்கும். அதனால கடன் சுமை இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்க கடன் சுமை தீர இந்த பௌர்ணமியில பரிகாரம் ஒன்று பண்ணணும். அது என்ன பண்ணணும் அப்படிங்கிற பரிகாரத்தை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத கன்னி ராசிக்காரங்க முதல்ல இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பரிகாரம் வந்து பார்த்துடலாம் வாங்க. சில நேரத்தில் நாம் கை நீட்டி வாங்கக்கூடிய கடன் நமக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காது. கடன் வாங்கியதும் தெரியாது, திருப்பி அடைவதும் தெரியாது. ஆனால் சில நேரத்தில் நாம் வாங்கக்கூடிய கடனானது நமக்கு பெரிய பிரச்சனை கொடுத்து விடும். வாங்கி கடனை திருப்பி கொடுக்கவும் முடியாமல், கடன் வாங்கியவரிடம் பதில் சொல்லவும் முடியாமல் சில பேரெல்லாம் ஊரை விட்டு ஓடக்கூடிய நிலைமை ஏற்படுது. கௌரவமாக வாழ்ந்தவர்கள் தலைமறைவாகக்கூடிய காலமெல்லாம் இதனால் ஏற்படும். இப்படிப்பட்ட சூழலை எல்லாம் ஒரு மனிதனுக்கு இருந்தால் அவனுடைய வாழ்க்கையில நிச்சயம் நிம்மதியும் சந்தோஷமும் இருக்காது, தீராத கஷ்டத்தை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கு எளிமையான ஆன்மீக சொல்லக்கூடிய ஒரு பரிகாரத்தை இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அந்த பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சு கன்னிராசிக்காரங்க வைகாசி பெளர்ணமி வழிபாடாக செய்து பலன் பெறுங்க. 10/6/2025 வைகாசி பெளர்ணமி வருது. இந்த பெளர்ணமி செவ்வாயோடு சேர்ந்து வரக்கூடிய நாளில் வருது. இந்த வருடம் இந்த வைகாசியில் செவ்வாய்க்கிழமை வருவது விசேஷம். இருப்பினும் இதனால் இந்த வைகாசி பெளர்ணமி அதிக சக்தி என்று சொல்லலாம். இந்த நாளில் நாம் இறைவனிடம் வைக்கக்கூடிய வேண்டுதல் விரைவாக பலிக்கும் என்ற நம்பிக்கையும் இருக்குது. பெளர்ணமி என்று நீங்கள் என்ன பண்ணணும்னா, காலையில் நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த இரண்டு பொருட்களை சேர்க்க வேண்டும். இதே போல் பௌர்ணமிக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய 15 நாட்களும் இதே தண்ணீரில் குளிக்க வேண்டும். அதாவது பௌர்ணமிக்கு பிறகு தேய்பிறை தொடங்கிவிடும் அல்லவா? அப்போ தேய்பிறை நாள் முழுவதும் இந்த குளியலை மேற்கொள்ள வேண்டும். இந்த தண்ணீரில் குளிக்கும்போது தேய்பிறை நிலவு போல என்னுடைய கடன் தேய்ந்து காணாமல் போய்விட வேண்டும் என்று இறைவனிடம் நம்பிக்கையாக வேண்டுதல் வைக்க வேண்டும். அப்படி வைத்தாவே போதும். சரி, நாம் குளிக்கக்கூடிய தண்ணீரில் போட வேண்டிய அந்த இரண்டு பொருட்கள் என்னங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. ஒன்று சிவப்பு சந்தனம், இன்னொன்று குங்குமப்பூ. இந்த இரண்டு பொருட்கள் தான் குளிக்கக்கூடிய தண்ணீரில் சேர்க்க வேண்டும். எப்படின்னு தெரியுமா? இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சம் சிவப்பு சந்தன பொடி, இரண்டே இரண்டு குங்குமப்பூவை போட்டு கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி கலந்து ஊற வைத்துடணும். ஸோ மறுநாள் பெளர்ணமி அன்னைக்கு காலையில் எந்திரிச்சு இந்த இரண்டு பொருளையும் அப்படியே குளிக்கக்கூடிய தண்ணீரோடு கலந்து பெளர்ணமி முதல் நாள் பரிகாரம் செய்கிறதுனால தலைக்கு குளித்துடணும். அடுத்தடுத்த நாள் உடம்புக்கு மட்டும் குளித்தாலே தவறு கிடையாது. கட்டாய நாட்டு மருந்து கடைகளில் இந்த இரண்டு பொருட்கள் வாங்கி தான் பரிகாரத்தை செய்ய வேண்டும், வேறு வழி கிடையாது. ஆனால் இதை தொடங்கி அடுத்த 15 நாட்கள் இந்த தண்ணீரில் குளிக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயம் கடன் சுமை குறைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த தினம் சக்தி வாய்ந்த பெளர்ணமி அல்லவா? அதனால் மாலையில் உதயமாகக்கூடிய நிலவு பார்த்து வெட்ட வெளியில் அந்த அம்பாளையும் சந்திர பகவானையும் மனமுருக நினைத்து இந்த மந்திரத்தையும் படிக்கணும். என்ன மந்திரம் அப்படின்னா லலிதாம்பிகை மந்திரம். ஓம் சர்வம் ஸ்ரீ லலிதாம்பிகையே அர்ப்பணம் அஸ்து, ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இந்த மந்திரத்தை அம்பாளை நினைத்து, அதுவும் மனதார நினைத்து அந்த மந்திரத்தை பெளர்ணமி நிலவு பார்த்து படித்தாலே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் லட்சுமி கடாட்சம் தானாக கிடைத்துவிடும். கடன் சுமை குறைவதற்கு வருமானம் பெருகும். நம்பிக்கை இருக்கிறவங்க மேல் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை பின்பற்றி பாருங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். ஸோ இவ்வளோ நேரம் ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தை வந்து உங்களுக்கு சொன்னேன். இந்த பரிகாரம் செய்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இப்போ நெக்ஸ்ட் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த பௌர்ணமியிலேருந்து என்ன பலன் பெறுவீங்கிறத சொல்ல போகிறேன்.
கன்னிராசிக்காரங்க உத்தர 2, 3, 4 பாதம், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்தவங்க வீடியோவை பாருங்கள். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கன்னி ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு உத்தர 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பௌர்ணமியிலிருந்து உறவினர்கள் வகையில் தவிர்க்க முடியாத சுப செலவுகளை சுமக்க நேரும். முக்கியமான பயணமும் முக்கிய பிரமுகர்களுடைய சந்திப்பும் உண்டாகும். அது உங்கள் எதிர்காலத்துக்கு நல்ல அஸ்திவாரமாக இருக்கும். சிலர்லாம் கூட்டு முயற்சிகளில் இறங்குனீங்கன்னா லாபம் தேடலாம். சிலர் குடும்பத்தினரோடு கூட்டு சேர்ந்து தொழில் செய்து லாபம் பார்க்கலாம். இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நன்மை உண்டாகும். பிள்ளைகள் வகையில் தேவையை பூர்த்தி செய்ய முற்பட்டிங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். உறவினர்களுடைய வருகை இருக்கும். பெண்களுக்கு கூட எடுத்த காரியங்கள் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். சாதுரியமான பேச்சு வெற்றிக்கு உதவும். மாணவர்களுக்கு பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களுடைய மதிப்புக்கு ஆளாவீங்க. திறமையான செயல்பாடுகள் வெற்றிக்கு உதவும். அதனால திறமையான செயல்பாடுகள் ரொம்ப முக்கியம். ஸோ உத்தர 2, 3, 4 பாதங்களில் பிறந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் அஸ்தம்ல பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியிலிருந்து ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தொழில், வேலை, உத்தியோகம் ஆகியவற்றில் வெற்றி அடையலாம். சேமிப்பு ஈஸியாக அடையலாம். உங்கள் உழைப்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு முழுமையான பலனையும் திருப்தியும் தரும். எதிர்ப்பும் இடையூறும் ஒரு புறம் இருந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையால் தைரியத்தால் அவற்றை போராடி எதிர்த்து நின்று வெற்றி கொள்வீங்க. இதுக்கெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு இது வந்து கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்றத்தாழ்வு பார்க்காம எல்லாரிடமும் சமமாக பழகணும். அப்படி இருந்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு பலன் கிடைக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பு பெறுவீங்க. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். மனதில் மட்டும் ஏதேனும் டென்ஷன் உண்டாகலாம், உடற் சோர்வுகள் வரலாம். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அது நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாவே போதுமானது. அப்புறம் சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்த கன்னிராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து என்ன நடக்கும்னா, கடமைகளை காப்பாற்றணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்காது என்றாலும் வைத்திய செலவு, வீண் விரய செலவு தவிர்க்க முடியாததாக இருக்கும். அதனால் சில சமய விரக்தி ஏற்படலாம். ஜாதக தசபக்தியை அனுசரித்து தேவையான பரிகாரங்களை இந்த பௌர்ணமியில செய்து கொள்வதால் மனதில் ஒரு வகையான ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகும். தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் பிரச்சனை இருக்காது. ஸோ பிரச்சனை இருக்காதுங்கிறது வந்து உங்களுக்கு இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்புறம் முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகமும் அவர்களால் நன்மையும் உண்டாகும். வீடு, வாகன தொடர்பான செலவு குறையும். வழக்கு விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். ஸோ இதுதான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை வந்து அவங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும், அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.